ஒரு நாள் அரசாங்கத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. ஒரு அரசாங்கத்தில் உள்ள ஒரு பிரதிநிதி என்னை அழைத்தார். அவர் பாஸ்டர்னே என்னை கூப்பிட்டார். பாஸ்டர், உங்களை இந்த மைனாரிட்டி கமிஷனுடைய கிறிஸ்தவர்கள் சார்பில் உங்களை கிறிஸ்தவர்கள் அனைத்து தமிழ்நாட்டின் கிறிஸ்தவர்களின் பிரதிநிதியாக உங்களை சிஎம் நியமிக்கிறார். நாங்கள் நிறைய பேர்களை சொன்னோம், உங்கள் பேரை தான் அவர் ரெக்கமெண்ட் பண்ணுகிறார், அவர் அதைத்தான் போடணும் அப்படிங்கிறாரு. அதனால நீங்கள் இந்த இதுக்கு நீங்கள் சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் தான் அவர் நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்கிறார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா உங்களுடைய பெயரை முன்மொழிந்திருக்கிறார்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு. இல்லை, விக்கிரவாண்டி எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன், நான் அங்கேருந்து உங்களுக்கு ராத்திரி 11 மணிக்கு அவர் என்னை கூப்பிடுகிறார். இப்போ தான் ஐயா ஓய்வு கிடைச்சிது அப்படி என்று. நான் இப்போ அவர்கள்ட்ட கேட்டேன், உங்கள் கட்சி பிரச்சாரத்தில் என்ன கூப்பிடுவீங்களா? அந்த கட்சி பிரச்சாரம் பண்ணணும், டிஎம்கேக்கு பிரச்சாரம் பண்ணணும்னு கூப்பிடுவீங்களா? உங்கள் பிரச்சார கூட்டத்தெல்லாம் என்னை வந்து உட்கார சொல்லுவீங்களா? அது நமக்கு ஒத்து வராது, நான் இயேசுவை பிரசங்கிக்கிறவன் அப்படின்ட்டு அவர்களுக்கு சொன்னேன். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, இதில் கட்சி சார்புடையவர்களை நாங்கள் சேர்க்கறது இல்லை, இது அரசாங்கத்தினுடைய ஒரு ஆணையம். ஆகவே இது வந்து கவர்மெண்ட், இது அரசியல் கிடையாது. நாங்கள் எங்கேயும் உங்களை கூப்பிட மாட்டோம். நீங்கள் கிறிஸ்தவர்களுக்காக எங்கள் அரசாங்கத்தை நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுங்கள், என்னென்ன நன்மைகள்லாம் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா சரி அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நாள் குறித்தாங்க. நாங்கள் போய் சிஎம் முன்னிலையில் அந்த பதவியை ஏற்றோம். இன்றைக்கு பல இடங்களில் போய் கலெக்டர்களை சந்தித்து இந்த கிறிஸ்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறோம். சிலருக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளில் நாங்கள் தலையிட்டு செயல்படுகிறோம். இது இந்த அரசாங்கம் கொடுத்த பதவி அல்ல, இயேசு கொடுத்த பதவி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, நான் ஒரு நாள் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தகவல் சொல்லி அனுப்பினேன். கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை நாங்கள் எலெக்ட் பண்ணினோம், அதுதான் எங்களுடைய வாக்கு. 90 கிறிஸ்தவர்களில் 100 கிறிஸ்தவர்களில் 90 கிறிஸ்தவர்கள் நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஓட்டு போட்டவர்கள். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யவில்லையே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யவில்லையே. எம்பி எலெக்ஷனுக்கு முன்பதாக நான் இதை சொல்லி அனுப்பினேன். அப்பொழுது சிஎம்க்கு இந்த தகவல் சென்றது. அப்பொழுது அவர் யோசித்து பார்த்தார், கிறிஸ்தவர்களுக்கு செய்யலை, மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக செய்துட்டாரு. அப்போ கிறிஸ்தவர்களுடைய தலைவர்களெல்லாம் கூட்டுங்க, அவங்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டு அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படி என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களை எல்லாரும் கூட்டினார்கள். கிறிஸ்தவ தலைவர்களை, கத்தோலிக்க தலைவர்கள், சிஎஸ்ஐயில் உள்ள தலைவர்கள், மற்ற மெயின் லைன் சர்ச்சஸில் உள்ள தலைவர்கள், நம்ம பெந்தகோஸ்தே சபைகளின் தலைவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அதில் பாஸ்டர் மோகன் வந்திருந்தார், என்னையும் அழைத்திருந்தார்கள். நான் முதல் வரிசையிலே எனக்கு இருக்கை கொடுத்திருந்தார்கள். எங்கள் எல்லாருக்கும் முன்னால் ஒரு மைக் வைக்கப்பட்டது. நாங்கள் பேசும்போது அந்த மைக்கை ஆன் பண்ணி பேச வேண்டும். இப்படி பேசிக்கொண்டே இருந்தார். கத்தோலிக்கக்காரர்கள்லாம் கேட்டார்கள், எங்களுக்கு ஸ்கூல் ரெகக்னைசேஷன் வேணும், ஸ்கூலுக்கு மிட் டே மீல்ஸ் வேணும், அது வேணும் இது வேணும்னு கேட்டாங்க. சிஎஸ்ஐக்காரவங்களும் அதை தான் கேட்டாங்க. மிட் டே மீல்ஸ் மட்டும் போதாது, இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வேறு ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதுவும் வேணும் எங்களுக்கு. இந்த மாதிரி அரசாங்கத்தில் இருந்து டீச்சர்களுக்கு சேலரி கொடுக்கறதுக்கு நீங்கள் பண்ணணும், அப்படி இப்படி ஏதாவது பேசினாங்க. இப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. நான் பார்த்தேன், இவங்க பேச வேண்டியதை பேசலை, நம்ம பேசுவோம்னு நான் கையை உயர்த்தினேன். கையை உயர்த்தின உடனே நீங்கள் பேசுங்க பாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. மைக்கை ஆன் பண்ணி பேசினேன். எடுத்த உடனே நான் சொன்னேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் நல்லவர்னு சொன்னேன். சத்தமா சொன்னேன். இந்த பிரசங்கத்தோட, இந்த இன்னைக்கு போதனையோட ஒத்து வர்றதுனால இதை சொல்றேன். இயேசு கிறிஸ்து மிகவும் நல்லவர்னு சொன்னேன். இருந்த எல்லாரும் கவனமும் என் பக்கம் வந்தது. ஏற்கனவே என் குரல் முரடு, அதுல நான் சத்தமா வேற மைக்ல பேசினா அப்படியே அந்த கூடமே அதிர்ந்தது. எல்லாரும் என்ன பார்த்தாங்க. நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கும்படி, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி எங்கள் இயேசு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் எங்கள் இயேசுவின் கட்டளையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். ஆகவே எங்க கிராமங்கள், வீதிகள் எங்கும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை சொல்லுவோம். அது எங்களுக்கு எங்கள் இயேசு கொடுத்திருக்கிற கட்டளை. இதை நாங்கள் ஒரு காலும் எந்த சட்டமும் இதை நிறுத்த முடியாது என்று நான் சத்தமா பேசினேன். அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், நான் அப்படி பேசும்போது கிறிஸ்தவ விரோத தீவிரவாதிகள் அப்படி சொன்னேன். யார் பேரையும் சொல்லல, கிறிஸ்தவ விரோத தீவிரவாதிகள் அப்படி நாங்கள் சொல்லும்போது எங்களை வந்து அடிக்கிறார்கள்.
எங்களை திருப்பி அடிக்க சொல்லி எங்கள் தேவன், எங்கள் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆமா, அடுத்த கன்னத்தையும் காட்டு அப்படி சொல்லி இருக்கிறார். இவன் அடிக்கிறான்னு சொல்லி நாங்க அடுத்த கன்னத்தையும் காட்டிட்டோம், அதையும் அடிச்சிட்டான். இன்னும் அடிக்கிறேன்றான், எங்களுக்கு மூணாவது கன்னம் இல்லை. அவன் எங்களை அடிக்கிறான், நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. எங்க நடந்தது? திருச்சியில என்ன நடந்தது? ஈரோட்டில் என்ன நடந்தது? என்ன, நான் ஒரு ஃபைலே எடுத்துட்டு போயிருந்தேன். அது சொன்னேன், இந்த ஒன்று ரெண்டு இடம் சொன்னேன், என்ன இடத்துல அடித்தார்கள், அடிப்பட்டவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீர்கள், அடிச்சவனை சும்மா விட்டுட்டீங்க, எல்லாம் பேசினேன். அந்த நேரம் ஒரு டிஐஜி ஒருத்தர், இன்டெலிஜென்ட் பியூரோவில் இருக்கிற டிஐஜி என் பக்கத்தில் வந்து உக்காந்தார். அவங்க மஃப்டியில் தான் இருந்தாங்க. என் பக்கத்தில் வந்து உட்காந்தார். நான் பேசி உட்கார்ந்த உடனே நான் அந்த ஃபைல் ஒன்று சிஎம்க்கு கொடுத்துட்டேன். அந்த பேசி உட்கார்ந்த உடனே அவர் சொன்னார், பாஸ்டர் நீங்கள் தான் கரெக்டாக பேசுனீங்க பாஸ்டர், அந்த ஃபைலை கொடுங்க பாஸ்டர், எங்கெல்லாம் கிறிஸ்தவங்களுக்கு விரோதமாக என்ன நடக்குதோ அதெல்லாம் விசாரிக்க சொல்லி, அந்த பாருங்க ஐஜி உட்காந்துருக்காரு, அவர் சொல்லி அனுப்புனாரு, அதனால நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட அப்ரோச் பண்ணார். நிறைய விஷயங்களை அவங்க போய் டீல் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும் போது மற்ற எல்லாருக்குள்ளும் ஒரு பயம் உண்டாகும். இயேசுனால இவனுங்களுக்கு ஏன் எரியுது? அன்னைக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல வாசிக்கிறோமே, அதுல வந்து என்ன சொன்னான்னா, அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லக்கூடாது, இதுதான் அவங்களுக்கு கட்டளை. அவங்களுக்கு கட்டளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்க எவ்வளவும் சொல்லக்கூடாது. இதைத்தான் அவங்க ரொம்ப ஆணித்தரமா அவங்களுக்கு சொன்னாங்க. இந்த இயேசுவின் நாமத்தை நீங்க சொன்னா நாங்க உங்களை தண்டிப்போம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க சொன்னாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாக நான் சொல்லுகிறேன் அன்பானவர்களே, இந்த இயேசுவின் நாமத்தை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாம் அதிகமா பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். நீங்க அந்த நாமம் என்ற வர்ற இடத்துல கர்த்தருடைய நாமத்தை, அது அந்த நாமம் எது? எல்லாம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்களேன். ஆமா, கர்த்தருடைய நாமம் என்றால் இயேசு.
இந்த கர்த்தருடைய நாமத்தை, இயேசு என்ற நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 17, 18, 19 அதில் வாசித்து பார்த்தால், ஆ, யா, நான்
ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரவாதபடிக்கு.
இருங்க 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 பிரதர், நானே வாசித்துறேன். அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த இயேசுவின் நாமம் பரவக்கூடாது. இவனுங்களை சும்மா விட்டா என்ன செய்வானுங்க, இயேசு நாமத்தை பரப்பிடுவானுங்க அப்படின்னு ஒரு பயம் வந்தது. அதனால ஆகிலும் இது அதிகமாய் ஜனங்களுக்குள்ளே பரவாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு. எப்படி பாருங்க, அதிகமா பரவக்கூடாது, ஏதோ கொஞ்சம் பரப்பிட்டீங்க அதோட நிறுத்துங்கடாப்பா, நம்ம மேற்கொண்டு இயேசுவை பற்றி பேசக்கூடாது. எல்லாம் அந்த கவுன்சில், அந்த ஆலோசனை சங்கத்தார் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு தீர்மானம் எடுத்தாங்களாம். என்ன தீர்மானம்னா, இவங்களை இயேசுவை பத்தி சொல்ல விடக்கூடாது, அதை எப்படிலாம் தடை பண்ணணுமோ தடை பண்ணணும், பிடிச்சி ஜெயில போடணும், அடிக்கணும், கட்டி வைக்கணும், என்ன கையில காலில் விலங்க மாட்டணும், இவனுங்களை துன்புறுத்தணும், அப்போ இவனுங்க இயேசுவை பத்தி சொல்ல மாட்டானுங்க, அப்படியெல்லாம் தீர்மானம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.